இந்த படம் எப்படி?
லவ் ஃபிலிம், சி லவ் வந்து ஒரு ஏரியா இந்த படத்தில் இருக்கும். But love is not the focus. இப்போ அவங்களுக்குமே ஒரு பெரிய, திவ்யாக்குமே ஒரு பெரிய ஆக்டிங் ஸ்கோப் இருக்குது, ஒரு ஆக்ஷன் இருக்குது. ஸோ பொண்ணுங்களுக்கு பெருசாக ஆக்ஷன் நிறைய படங்களில் வந்து ஸ்கோப் இருக்காது. பட் இந்த வாட்டி அவங்களுக்கு அவங்க பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு, அவங்க ஆக்ஷன் இதுக்கு எல்லாமே இருக்குது. ஸோ எல்லாருக்குமே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் இருக்கும் இந்த ஃபிலிமில்.
மியூசிக்கல் part எப்படி?
சார், GV பிரகாஷோடைய ப்ரொடியூசிங் ஆக்ஷன் படம் இது ஃபர்ஸ்ட் 25வது படம். உங்களுடைய மியூசிக் என்ன தனித்துவம் உங்களுக்கு?
இதில் எல்லாமே ஸ்பெஷலாக இருக்கும்.
25வது படம்.
இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோராக இருக்கட்டும், இந்த படத்தோட சாங்ஸாக இருக்கட்டும், இந்த படத்தோட விஷுவல்ஸாக இருக்கட்டும், நீங்கள் பார்க்காத ஒரு விஷுவலாக இருக்கும். நீங்கள் அந்த ட்ரெய்லரோ டீசரோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்தியன் சினிமாவில் அப்படி ஒன்று பார்த்துருக்க மாட்டீங்க, வேற ஒரு விஷுவலாக இருக்கும்.
இந்த மடமடன் கடந்து 25 படம் வந்துட்டோம்.
டெக்னிக்கலாக இந்த படத்துடைய ஷூட் பண்ணதே இந்த சிஜிக்காக ஷூட் பண்ணது, இந்த படத்துடைய கேமரா ஒர்க்கு, இதோட லென்ஸ் சாய்ஸஸ் எல்லாமே ரொம்ப டாப் நாட்சாக இருக்கும். அதை வெனஸ் கேமரால தான் ஷூட் பண்ணோம் இந்த படத்தை. குக் அனமாஃபிக்கில் தான் ஷூட் பண்ணோம். அதுக்கப்புறம் இதோடைய சிஜி வந்து 1 இயர் ஒர்க் பண்ணோம். ஃபஸ்ட்டு அந்த சிஜி போர்ஷன்லாம் முடிச்சுட்டு அவங்களுக்கு 1 இயர் பண்ணி நம்ம ஊர் டீமே பண்ணியிருக்காங்க, நெக்ஸ்ட் ஜென் ஒரு டீமு. ஸோ இது எல்லாமே இதில் புது எக்ஸ்பீரியன்ஸ் தான் இந்த படத்தில். அதாவது விஷுவல் எக்ஸ்பீரியன்ஸ், நீங்கள் பார்க்காத ஒரு விஷுவலாக தான் இருக்கும்.
ஹாரர் மூவி மியூசிக் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சார். அது ரெகுலர் நீங்களே பண்றீங்க மியூசிக். அது எந்த மாதிரி
ஹாரர் அட்வென்ச்சர் இதுக்கு நான் பண்ணதே இல்லை. இதான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஜானருக்குள்ள மியூசிக்கில் வரேன். ஸோ நம்ம ஒரு ஹாரி பாட்டர் ஸ்கோர் பண்ணால் எப்படி பண்ணியிருப்போன்றதை நான் ஒரு கமர்ஷியல் ஜோனுக்குள்ளே கொண்டு வந்திருக்கேன். அதுதான் நான் கிங்ஸ்டனில் ஸ்கோராக ட்ரை பண்ணியிருக்கேன்.
சார், நிறைய படம் பார்த்து பார்த்து ஹாரர் பார்த்தாவே பயமே வர்றதில்லை. இப்போ இந்த படத்துல எப்படி அந்த ஒரு
இது ஒரு ரெகுலர் ஃபிலிமே கிடையாது. இது ஒரு ரெகுலர் லவ் படமா கிடையாது. இது ஒரு ரெகுலர் காமெடி படமா கிடையாது. இது ஒரு ரெகுலர் பேய் படமா அதுவும் கிடையாது. இதுல எல்லாமே புதுமை இருக்கு. நீங்க புதுமையா ஒன்று பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ஒரு நீங்க பார்க்காத ஒரு விஷயமா இருக்கும்
ஆடியன்ஸ் அந்த ஃபீல் உணர்வாங்க.
அப்படின்னு நான் நம்புறேன்.
சார், இந்த நீங்க சொன்ன ஸ்டோரியில அஜித்தோட சிட்டிசன் படம் வந்து ஒரு சோசியல் மெசேஜ் ரொம்ப இம்பாக்டா சொன்னீங்க. அப்படி ஏதாவது மெசேஜ் இதுல இருக்கா?
மெசேஜ் இருக்கு இதுல, டெஃபினட்டா இருக்கு. ஆனா இதுல ஒரு ஸ்பிரிச்சுவல் கலந்த ஒரு மெசேஜ் இருக்கு. அதாவது எப்படி சொல்றது, அது நீங்க படம்
ஸ்பிரிச்சுவல் மீன்ஸ் ஆன்மீகமா இல்ல பழைய பழமொழி?
ஆன்மீகம் கிடையாது, அது ஒரு பாட்டி கதை தான் எடுத்திருக்கோம். ஆனா அதுல வந்து இந்த கடலடக்கம்ன்ற போது இப்போ அந்த ஊருக்கு நல்லது பண்ண ஒருத்தங்களை பத்தின சில விஷயங்கள் ஓப்பன் ஆகும். அது வந்து அவர் மேல ஒரு சுமத்தப்பட்ட பழியோ இல்லை ஏதோ ஒண்ணு வந்து அது கிளைமேக்ஸ்ல என்னவா மாறுது, அண்ட் அந்த ஊருக்கு அது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்டு, அந்த ஊருக்கு அது அது என்னவா செய்ய போகுதுன்னு ஒரு ஊரோட கதை. இது ஒரு மித்து தான், மித்தாலஜி டெஃபினட்டா இருக்கும். ஆனா அதுல ஒரு ஃபேண்டசி. 300 theatres in Tamil Nadu. அப்புறம் ஆந்திராலையும் ரிலீஸ் ஆகுது படம். ஸோ தெலுங்குலையும் சாலிடான ரிலீஸ் இருக்கும். ஜி ஸ்டுடியோஸ் தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி இப்போ தமிழ்நாடு தியேட்ரிக்கல் ஒருத்தங்களுக்கு கொடுத்துருக்கோம், தெலுங்கு தியேட்ரிக்கலும் கொடுத்துருக்கோம். நல்ல நல்ல ரிலீஸில் தான் வரும்.
எத்தனை சாங்ஸ் இருக்கு சார்?
இந்த ஃபிலிமில் 5 சாங்ஸ் இருக்குது. எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு ரெகுலரான சாங்காக இருக்காது. ஒரு டான்ஸ் சாங் கமர்ஷியல் இருக்குது, அதை தவிர்த்து எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு நியூவாக இருக்கும்.
மேடம்.